பிரத்தியொரு மனிதன் என்ன பண்ண முடியும்? அவனுடைய வாழ்க்கை அவனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் நடத்திக்க முடியும், அவ்வளோதானே? ம் தனி மனிதனுக்கு எந்த அளவுக்கு புரியுதோ அந்த அளவுக்கு தானே அவன் நடத்திக்க முடியும், அவ்வளோதான் நடத்த முடியும். ஆனால் நம்ம பக்கத்தில் இருக்கிறவரை பற்றி எந்த முடிவும் வேண்டாம், அவ்வளோதான். பக்கத்தில் அவர் இன்னொரு மாதிரி ஆள் இருக்கிறாங்களே, அவரை பற்றி எந்த முடிவும் நமக்கு வேண்டாம். இவன் ஏதோ நோக்கி வந்திருக்கிறான். இப்போ கோயிலுக்கு போகிறாங்க, ஒருத்தர் சொத்து வேணும்னு போகிறாங்க, ஒருத்தர் முக்தி வேணும்னு போகிறாங்க, இன்னொருத்தர் இன்னொன்று வேணும்னு போகிறாங்க. இதில் தப்பு சரி ஒன்றும் இல்லை. நாம் புரிஞ்சுக்கிற தன்மை, நம்ம உணர தன்மை எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் எல்லாமே நடக்கும் நமக்கு. இதனால் இது தப்பு, இது சரி, இது தாழ்வோம், இது மேலே, இது வேண்டாம். எதுக்கு ஒரு தனி மனிதனுடைய செயல், எண்ணம், உணர்ச்சி, எதிர்பார்ப்பு ஒரு புட் ஒரு குறிப்பிட்ட நிலையில் இருக்குதுன்னா அவனை வாழ்க்கை கிரகிக்கிற தன்மை எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான். இப்போது அவர் அங்கே உட்காந்து டம் டும்னு அடித்து பாட்டு பாடினா உங்களுக்கு கேட்குது. அங்கே இருக்கிறவங்க கேட்டுதா? இப்போ இல்லை, பாட்டு கேட்டுதான்னு கே கேட்டது. யார் ஒருத்தருக்கு காது வேலை பண்ணல, பாட்டு பார்த்தா இப்படி பார்க்குறாங்க, என்னத்துக்கு வாய் ஆட்டுறது எப்படி பண்ணுறாங்களோன்னு பார்த்து என்ன பாட்டான்னு புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. என்னத்துக்கு இது கேட்கல. ஒரு டிரான்சிஸ்டர் எடுத்து வந்து இப்படி போட்டிங்கன்னா இப்போ இங்கே யாருக்கு கேட்காத பாட்டா அதுக்கு கேட்குது. ரேடியோக்குள்ளே எந்த பாட்டும் கிடையாது, பேச்சு கிடையாது, உண்மைதானே? காற்றுல இருக்குது, கிரகிக்க முடியுமா அன்றது மட்டும்தான். இதே விதமாக உயிர்ன்றது, உயிருக்கு மூலமானதுன்றது பல விதமாக இருக்குது, ஒன்று ரெண்டு இல்லை, பல கோட்டி நிலையில் இருக்குது. கிரகிக்க முடியுமா அன்றது மட்டும்தான் கேள்வி. ஒருத்தர் கிரகிப்பாங்க, இன்னொருத்தர் இல்லை. எதுக்கு என்ன?
இது நாம் பல இடத்துல பார்க்க முடியும். ரொம்ப அடிப்படையான நிலையில் பார்க்கணுன்னா உடல் உடல் என்ற ஒரு கருவி வச்சு தான் நாம் இந்த வாழ்க்கைன்ற விளையாட்டம் நமக்கு நடக்குது. இங்கே உடல் இல்லைன்னா உணவு ரசிக்க முடியுமா? பாட்டு கேட்க முடியுமா? அந்த பேய் பிசாச்செல்லாம் இருக்கிறாங்க பாவம், அவருக்கெல்லாம் ஒன்றும் பாட்டு கேட்கல, சும்மா பார்க்குறாங்க என்ன இப்படின்னு. காது இல்லையா? காது இருக்கிறவங்க இருக்கிறாங்க, அப்படி அவருக்கு பாட்டை கேட்கல. புழு பூச்சியெல்லாம் இருக்கிறாங்க, அவர் காது இருக்குது, ஆனால் இது பாட்டான்னு புரியல, ஏதோ டொம்மு டொம்முன்னு ஆகுது அவருக்கு. பாம்பு இருக்கிறாங்க, அவருக்கு காதே இல்லை, ஆனால் அவர் பூரா உடலை நிலத்தில் போட்டு கிரகிப்பாங்க. நான் பேசுகிறது கேட்கல, ஆமாம் நான் சும்மா இப்படி கால் வச்சால அவருக்கு தெரியுது, நான் மனத்தில் ஏதோ ஒன்று நினச்சால அவருக்கு புரியுது. காது இல்லைன்னா நம்ம சொல்கிறது கேட்கல, அங்கே இருக்கிறாங்களே அந்த மாதிரி. அதனால சொல்கிறது கேட்கலனாலும் பரவாயில்ல, சும்மா எனக்கு கூட இருங்க, வேறு விதமாக கிரகிக்க முடியும். இந்த கிரகிப்புன்றது எந்த அளவுக்கு நாம் வளர்த்துறோமோ அந்த அளவுக்கு தான் மனிதன். வேறு என்னென்னமோ சர்க்கஸ் பண்ணிக்கலாம், ஆனால் எந்த அளவுக்கு இந்த கிரகிப்புன்றது வளர்ந்துருக்குதோ அந்த அளவுக்கு தான் வாழ்க்கையுடைய உணர்வுன்றது நம்ம தொடுது.